உனக்கே உயிரானேன், என்னாலும் என்னை நீ மறவாதே.
சொல்லாத.
உங்க தங்கச்சி கூட சேர்ந்து நீங்க தானே சொன்ன, அப்படியே நடிக்காத.
இல்லடி.
என்ன நடிப்புல நடிக்கிறாங்க? அவ சொல்றாடா இல்லன்னு இல்லன்னு சொல்லு இல்ல.
Hi guys, welcome back to our channel. நாங்க தான் உங்க Madan Divya and Okay guys, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பயங்கரமான ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போறீங்க.
Kaushika.
என்னடா பயங்கரமானு சொல்லி பார்க்க வேணாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த குக்கிங் vlogன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நல்லா ஃபன் பண்ணி செம்மையா என்ஜாய் பண்ணி சமைச்சிக்கிட்டே ஆல்ரெடி இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சமைக்க போறோம்.
நான் தான் வந்து இருங்க இருங்க
அது என்னன்னு நம்ம டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். ஓகே, புதுசாக நம்ம சேனலை பாருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த vlog எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இப்போ
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன சமையல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் சமைக்க போறது இல்ல. ஏன்னா நான் சமைச்சுதான் ஒரு ரெண்டு vlog பாத்துருப்பீங்க.
ஆமா, நேத்து கோவக்காய் செய்யறேன்னு சொல்லி செஞ்சு
முந்தா நேத்து கோவக்காய் செய்யறேன்னு சொல்லி லைட்டா
எனக்கு வாமிட் ஆயிடுச்சு, லியோக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, திவ்யாவுக்கு வந்து லூஸ் மோஷன் ஆயிடுச்சு.
லூஸ் மோஷன்
இந்த மாதிரி நிறைய அறிகுறிகள்லாம் வந்துருச்சு. So, நாங்க தப்பு பண்ணிட்டோம் ஏற்கனவே. இல்ல, நாங்க எப்பயுமே
கம்முன்னு இருடா, அந்த மாதிரிலாம் பண்ணாதடா.
எப்பயுமே நாங்க இவ சமைச்சா
ஏன் அவளை பேசவே விட மாட்டேடா நீ, அவளை பேச விடுறா.
இவ சமைச்சா நாங்க டாகுக்கு போட்டு
சொல்வதெல்லாம் பொய்,
மேய வைக்காத கை.
அந்த மாதிரி இவன் பண்ணிட்டு இருக்கான். சரிங்களா? தவறான செயல் இது, சரியா?
அவ சொல்லுவாங்க guys, நான் போய் சொல்லுவேனா எனக்கு லூஸ் மோஷன் ஆயிடுச்சு அந்த கோவ காத்துனுட்டு.
இல்ல பாருங்க, திவ்யா கொஞ்சம் இளைச்ச மாதிரி தான் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் இளைச்சிட்டேன்.
இல்ல நான் மட்டும் பொண்டாட்டி அப்படியே குண்டு குண்டு குளு குளுன்னு இருந்துட்டா.
Guys, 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 actually Kousi வந்து கடம்பா கேட்டுட்டே இருந்தா guys. கடம்பா வந்து இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம், அதான் செய்ய போறோம். ஆல்ரெடி இவங்க வந்து சமையல் செய்யும் போது கிங்கினி மகினி நாட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் இருங்க வெயிட் பண்ணுங்க, இருங்க வெயிட் பண்ணுங்க, உன் இன்ட்ரோ ஒன்று எடுத்துடுறேன், அதுக்கப்புறம் கிங்கினி மகினி ஆட்டுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு
பொறுமையா நான் ஒரு இன்ட்ரோ மட்டும் எடுத்துக்கிறேன், அப்புறம் நீங்க பொறுமையா ஆட்டுங்க அப்படின்னு.
ஆமா அப்படின்னு சொல்லியாச்சு. சரி ஓகே, கடம்பா செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து டிப்ஸ் கொடுப்பாங்க.
எனக்கு வேற டேஸ்டா நான் சாப்பிட்டுட்டேன். நம்ம வீட்ல அம்மா வந்து டேஸ்டா செஞ்சு கொடுப்பாங்க.
கர்ப்பிணி பெண்கள்.
இது அண்ணின்ற பேர்ல என்னத்த செஞ்சுதான் இருப்போதுன்னு தெரியல.
சொல்ல மாதிரி கடம்பா வாங்கிட்டு வந்து இந்த பிள்ளை கேட்டுச்சுன்னு நான் போய் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன். திவ்யாக்கா திவ்யாக்கா எனக்கு கடம்பா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, நல்லா செய்யணும். இது
நான் வந்து பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் செஃப்.
ஏய், ஆமாண்டா, அந்த கமெண்ட பத்தி நான் சொல்லி ஆகணும். ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணிருந்தீங்க, எங்க சும்மா சும்மா மதனண்ணாவை அடிக்காதீங்க, அடிச்சு பேசாதீங்க. அப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்க?
அவங்களுக்கு இரிட்டேட் வரணும்.
இரிட்டேட் ஆகாதா உனக்கு?
ஐயோ, இல்லடி,
டேய், நீ பண்றத பத்தி அவங்க கன்ஃபார்மே பண்ணிருவாங்கடா.
இல்ல அப்படிலாம் இல்ல. ஒரு அண்ணன் தங்கச்சி வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை இருந்துச்சு. அது என்னோட ஓன் சிஸ்டர் அப்படி இருக்க மாட்டாங்க, இவளாவது அப்படி இருக்காளேன்னு சொல்லிட்டு சந்தோஷம். கைஸ், நான் வந்து சென்டிமெண்டா பேசிட்டு இருக்கேன், இங்க காரை பத்தி பேசிட்டு இருக்கேன், லிப்ஸ்டிக் மன கஷ்டமாயிடுச்சு.
இல்லடா, தூங்கி எந்திரிச்சல மூஞ்சி லைட்டா பண்ணி வீங்கணும்.
அப்புறம் இன்னொரு சில பேர் வந்து என்ன கேட்டுட்டு இருக்கீங்கன்னா, என்ன வந்து கௌசி இவ்வளவு நாளா அவங்க வீட்டுல இருக்கா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க.
தூங்கி எழுந்தது பிளஸ் அழுதது பிளஸ்.
வேற ஒன்றும் இல்ல, கௌசி வந்து அவங்க வீட்டுல பயங்கரமான டிப்ரெஷன் டிக்ரெஷன் டுக்ரெஷன்,
வீட்ல டிப்ரெஷன் கிடையாது, சம் இஷ்யூஸ் சம் ப்ராப்ளம்ஸ் depression ஆயிடுச்சு.
ஆமா பர்சனல் ப்ராப்ளம் அவளுக்கு அதிகம்.
ஓ ஸ்டைல சொல்லிட்டு இருக்கேன்.
அதனால எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் ஒன்றும் இல்லப்பா.
பால் தட்டி விட்டான். ஆக்சுவலா என்னன்னா, எங்க வீட்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்க அம்மா அப்பா வந்து என்னை வந்து சேர்ந்து அமுச்சு விட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன். ஸோ அண்ணான்றதுனாலதான் இங்க இவ்வளோ நாள் நான் இருக்கேன், இல்லைன்னா இருக்க மாட்டேன்.
இது வந்து நீங்க வீடியோ மூலியமா பாக்குறதெல்லாம் வந்து வெறும் ட்ரைலர். அதை தாண்டி நாங்க வந்து அதாங்க சொல்றது, ஒரு ரொம்ப ஃபேமிலியா அப்படி இருப்போம் நாங்க.
ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருக்கும்.
அதனால அம்மாவும் அப்பாவும் இவ கொஞ்சம் அது கண்டதை யோசிச்சுட்டு லோன்லியா அங்க இருக்கா அப்படின்றதுனால நீ அண்ணா அண்ணி வீட்டுல போய் இரு அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருக்காங்க. அதுவும் இல்லாம அங்க ஏதோ கொரோனா ரெட் அலர்ட்லாம் சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கோயம்புத்தூர்ல. அதனால அம்மா என்ன சொல்லிட்டாங்க, சேஃப்டியா வாங்க தம்பி, இங்க வந்து ரெட் அலர்ட்லாம் போனதுக்கு அப்புறம் நான்
முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதுனாலதான் நாங்க இங்க இவ்வளோ நாள் இருக்கோம். ஸோ கொஞ்ச என் கூட தான் இவங்க வருவாங்க, அதனாலதான்
ஆமா கம்மிங் ஜூன் நாங்க கோயம்புத்தூர் போக மாட்டோம். அப்ப என்னையும் அப்படி சொல்லுவீங்களா, என்ன இவ்வளவு நாள் போயிருக்கீங்க அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு நீங்களே எங்க விளாக்லாம் பார்த்துட்டு எங்க வீட்டுக்கு யார் சொந்தக்காரங்க வர்றாங்க யார் வர்றாங்க எதுவும் கிடையாது. இந்த மாதிரி யாராவது வந்தாதான்
தனியா இருக்காங்க. நானுமே இவங்க வீடியோஸ்லாம் அங்க இருக்கும்போது பார்ப்பேன்ல, தனியாவே தான் இருப்பாங்க. சரி, நான் இருந்தா இவங்க கொஞ்சம் ஜாலியா இருப்பாங்க, அதனாலதான் நானுமே இவ்வளோ நாள் இருக்கேன்.
ரெண்டு பேருமே அவ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கா, நான் ஒரு விதத்துல, நாங்க ரெண்டு பேரும் ஒரு விதத்துல. அதுவும் தனியா இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு ஷேர் பண்ண ஜாலியா ஃபன் பண்ண அப்படின்றதுக்கெல்லாம் யாருமே இல்லாம இருக்கிறது கஷ்டம். இப்போ அவளுக்கு நாங்க ஒரு இதா இருக்கோம், நான் எங்களுக்கு அவ ஒரு இதா இருக்கா, அவள் தான் ஒரு ஃபேமிலியா இருக்குமே தவிர தயவு செஞ்சு அந்த மாதிரி யாரும் மெசேஜ் பண்ண வேண்டாம்.
கமெண்ட் பண்ணாதீங்க. நான் வந்து இவனை அடிக்கிறேன்னா இவன் என் அண்ணன், இவன் கூட நான் விளையாடுவேன், அடிப்பேன், உதைப்பேன், எல்லாம் பண்ணுவேன்.
நானும் அடிப்பேன், நானும் உதைப்பேன், எல்லாமே.
அவனும் என்னை அடிப்பான், அவனும் விளையாடுவான். அதெல்லாம் வீடியோல வராது கைஸ்,
ஏன்னா வெளியே எடுக்கிறதுக்கு ஆள் இல்ல, இந்த பண்றது.
ஆள் இல்ல. ஆமா, நான் ஒரு 2 நிமிஷம் இவனை நோண்டாம உட்காந்தேன்னா 3வது நிமிஷம் என்னை வந்து நோண்டிட்டு கிடப்பான்.
ஓகே ஓகே காய்ஸ், வந்து நோண்டிடுவேன், விட மாட்டேன்.
அதனாலதான் நான் வந்து இழுத்து போட்டு சாத்துறது.
இப்போ கூட கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு வந்தோடனே பட்டார் பட்டார் நாலு அடி பட்டு பட்டுன்னு விழுந்துச்சு. என்னடி தூங்கிட்டு இருக்கேன் எந்திரி அப்படின்னு சொல்லி எடிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து சும்மா ஒரு அண்ணன் தங்கச்சி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான்.
ஜாலியா இருக்க.
நீங்க யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். அதே மாதிரி அவளோட பர்சனல் லைஃப் பத்தி நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லிட்டு. அதை பத்தி அவளோட சேனல்ல அவ சொல்லுவா கண்டிப்பா கம்மிங் சூன்.
கண்டிப்பா நான் உங்களுக்கு அது எல்லாத்துக்குமே சொல்லுவேன். தயவு செஞ்சு அதை பத்தி கமெண்ட் பண்ணாதீங்க.
ஏண்டா இது இன்ட்ரோவா இல்ல நான் சமைக்கிற வீடியோவா?
இன்ட்ரோ முடிஞ்சிருச்சு,
உட்கார்ந்து என்ன கதை
இன்ட்ரோ முடிஞ்சிருச்சு.
இன்ட்ரோ முடிஞ்சிருச்சு. இல்ல கிளாரிபிகேஷன்
வெளில போங்க ரெண்டு பேரும்.
இரு இரு, அதுக்கு
உங்க
கிளாரிபிகேஷன்
சொல்லிக்கிறேன்.
கிளாரிபிகேஷனை வெளில போய் கொடுங்க, நான் சமைக்க
நீயும் சொல்லிடு.
இது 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 நிறைய பேர் கேக்குறாங்கல்ல அவளோட பர்சனல் லைஃப் பத்தி கேட்டுட்டே
சொல்லியிருக்கா, தயவு செஞ்சு அந்த மாதிரி கமெண்ட் பண்ண வேணாம்னு சொல்லி
மணி 10 ஆயிருச்சுடா.
இருக்காங்க. அதை சொல்லிடு சொல்லிடு, அதை மட்டும் சொல்லிடு. அவ பர்சனல் லைஃப் பத்தி சொல்லுங்க, என்னாச்சு என்னாச்சு கேட்டுட்டே இருக்காங்க.
என்னதுடா
கமெண்ட் பண்ணு. இந்த மாதிரி என்னாச்சு?
கைஸ், அது வந்து என்னன்னா பர்சனல் is the personal, ஓகேவா? அவளுக்கு நிறைய விஷயம் இருக்கும், நிறைய சொல்லணும்னு தோணும், சொல்லக்கூடாதுன்னு தோணும். உங்ககிட்ட ஷேர் பண்ற அளவுக்கு அவளுக்கு இன்னும் அந்த மன தைரியம் வரல. அவளுக்கு அதை ஷேர் பண்ணுன்ற அந்த மைண்ட் செட்டும் வரல. அவளுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணும் போது அவ ஷேர் பண்ணுவா. ஸோ நோண்டி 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 ஒருத்தவங்க வந்து ஒரு கஷ்டத்துல இருக்காங்கன்னா அந்த கஷ்டத்தை மேலும் மேலும் இந்த எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்துற மாதிரி ஊத்திக்கிட்டே இருக்காதீங்க.
ரெண்டு சைடுமே ஃபேமிலி இருக்கு, இங்கேயும் ஃபேமிலி இருக்கு. அவங்க ஆப்போசிட் நீங்க யாரை பத்தி கேக்குறீங்களோ அங்கேயும் ஃபேமிலி இருக்கு. யாரை இப்ப நாங்க பேசுறதுனால யாரு ஃபேமிலியோ யார் ஃப்ரெண்ட்ஷிப்போ எதுவுமே பாதிக்க கூடாது. அதனால இது கொஞ்ச நாள் போட்டும், அதுக்கப்புறம் அவளே என்ன தோணுதோ அது பண்ணுவா, அவ சேனல்ல பேசுவா.
கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நான் அதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பா கொடுப்பேன்.
ஓகே Okay done.
தென் நம்ம சமையலுக்கு போலாம்.
ஓகே, உங்க கொஸ்டின்லாம் வந்து கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லைன்னா இவங்க
இப்போ வந்து சமையல் போயிடலாம், இல்லைன்னா திவ்யா வந்து மன குஷ்டமாயிருவா. போயிடலாமா?
லியா
கடம்பா செய்வது எப்படி திவ்யா? கடம்பா செய்வது எப்படி?
கடம்பா செய்வது எப்படி?
ரெண்டு பைத்தியத்துக்கு நடுவுலயே மாட்டிக்கிட்டேன்.
எப்படி
எப்படி எப்படி?
எப்படி எப்படி?
இப்ப ரெண்டு பேருக்கும் அடி, வெளில போயிடுங்க.
ஓகே அடி. ஓகே கைஸ், நம்ம போயிடலாம் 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 போயிடலாம்.
இங்க பாரு கைஸ், கோழி குஞ்சு மாதிரி இருக்குது. என்னை விட குள்ள திவ்யா. ஐயோயோ, இங்க பாரு.
குள்ள திவ்யாவா சாக்குல பாத்தியா அண்ணி போயிடுச்சு.
ஏய் இங்க காது என்ன திவ்யான்ற?
ஏ கால் திவ்யா தான்டா.
ஏய் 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 பாத்தீங்களா கைஸ்,
நீ என்னடா பெரிய வியாடா?
அங்க உனக்கே மரியாதை போச்சு.
மரியாதை இல்லை, என்ன பண்றது? சரி வாங்க சமைக்க ஆரம்பிச்சிருவோம்.
போ.
ஓடு ஓடு, நீ போ, சரி போ போ.
சரி கடம்பா என்னன்னு காமிக்கிறோம், இருங்க இருங்க.
நீ
ஓகே போயிடலாமா? ஸோ கடம்பா வந்து ஆல்ரெடி ரெடியாக கழுவி வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன்.
எல்லாமே க்ளீன் பண்ணி என்னென்ன தேவையோ எல்லா பொருளுமே அழுத்து வச்சாச்சு. என்னென்ன வேணுமோ எல்லாமே செஞ்சு வச்சாச்சு. இப்ப வெறும் குக்கிங் பண்றது மட்டும் தான் நாங்க காட்ட போறோம்.
கடம்பா இது. அடுத்த சர்ப்ரைஸ் இருக்கு ஒன்று.
தெளிவா டீட்டெயிலா பேசுவானா?
அடுத்த சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குல்ல திவ்யா, இன்னொன்று செய்ய போகிறோம். அது ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்
அது சர்ப்ரைஸ் இப்போதைக்கு கடம்பா. கடம்பா இது கௌசிக்கு ரொம்ப பிடிக்குமா, திவ்யாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கடம்பா மட்டும்தான்.
ஆனால் எனக்கு அது பிடிக்காது கடம்பாவே. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, மஞ்சள், புளி ஊற வச்சிருக்கா, தண்ணி ஒரு இடத்துல வச்சிருக்கா. இப்போ சட்டியை அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றிட்டால். இன்னொரு பக்கம் என்ன பண்ணி வச்சிருக்கேன், இங்கே ஏதோ மிளகா அதே டிஷ் இங்கேயும் எடுத்து வச்சிருக்கா, தக்காளி அரைச்சி வச்சிருக்கா. ஓகேவா? So guys, cooking start now. 1 2 3 4 5 6 7 8 9.
இப்படிலாம் ஜூம்
இன்னைக்கு என் பொண்டாட்டி அழகா இருக்காளே, என்னன்னு தெரியலையே.
பண்ணிக்கிட்டு இருக்காதே
அது சரி, ஓகே போயிடலாமா? ஓ ஓ ஓ இதோட மினி விலாக் வந்து நீங்க வந்து திவ்யாவோட சேனல்ல பாப்பீங்க. இதை வந்து அழகா இருக்கான்னு பாருங்க. Divya conceived, Divya conceived, Divya Divya conceived.
Kousi.
அவன் முன்னாடி எதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கான்?
அதானே?
திவ்யா கன்சீவ்டு. என்னடி மாசமா இருக்கு அதெல்லாம் போட்டுக்கிட்டு இவ்வளவுதான் போடுவாங்க.
தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி.
இதுல வேற இவ்வளவு வேணும்னு சொல்லி ஒரே சண்டை காய்ஸ். நான் தான் எப்பா இதுதான் அழகா இருக்குன்னு சொல்லி போட்டு
இல்ல,
இங்க இருக்க காய்ஸ், வெயிட் பண்ணுங்க.
பிராங்க் வீடியோ தான்.
இருடி கை என்னடி?
ஏய்
சரி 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 ஓகே. வெங்காயத்தை போட்டா எண்ணெயை ஊத்தி எண்ணெய் காஞ்சோன்னே வெங்காயத்தை போட்டிருக்கா. இப்போது வதக்குவது எப்படி? வெங்காயத்தை வதக்குவது வந்து எப்படி? பொன்னிறமா வதக்கிக்கணும். கரெக்டா திவ்யா? வெங்காயத்தை ரொம்ப அப்படி காஞ்செல்லாம் வதக்கக்கூடாது, பொன்னிறமா அப்படி வதக்கிக்கணும். என்ன திவ்யாமா நீ சொல்லுடி, என்னடி சொல்றே? ஏ சொல்றே, ஆ சொல்றே, ஆ சொல்றே, ஆ சொல்றே. ஆ இதுல உனக்கு ஒரு பல்ல. என்னடி பண்ற? புதுசு புதுசா வெக்கெல்லாம் படுற. கையெடு கையெடு திவ்யா, மொத கைய. ஐயே நான் தாண்டி பிடிக்கணும், நீ ஏன்டி பிடி?
இதானே
கௌசி இங்க ஒரு ரொமான்டிக் நடந்துட்டு இருக்கு, நீ வரலையா? சண்டை போடு வந்து
நான் குறுக்க வந்தேன்னு வையேன், உங்களுக்கு தான் கமெண்ட் வரும்.
குறுக்க வந்துட்டான் கௌசிக்.
உங்களுக்கு கமெண்ட் வரும், பாக்குறியா கௌசியை வச்சுட்டு ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு கேட்பாங்க.
புரியல,
கௌசியை வச்சுட்டு ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
ஏ புரியல கௌசி, புரியல சொல்லு.
இங்க பாருக்கா, இதுதானே சும்மா இருக்கிற இதை நோண்டுறதுன்னு அர்த்தம்.
புரியல.
இங்க பாருங்க, இப்ப நான் சிவனேன்னு போன் பேசிட்டு இருக்கேன், இவன் வந்து என்ன நோண்டுறான், சட்டால் சட்டால் ரெண்டு கொடுப்பேன், அப்புறம் ஏன் இவனை அடிக்கிறீங்கன்னு கேட்பீங்க.
நான் எங்க உன்னை நோண்டுறேன்? நான் எங்க உன்னை நோண்டுறேன்? கூப்பிடுறேன், சொல்லு கௌசி, புரியலன்னு கேக்குறேன், கொஸ்டின் கேக்குறேன்.
நீ இப்ப ரெண்டு பேரும் ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்கு, வரலையா நீ கேட்டியா?
நீ எப்பயுமே சண்டை போடுவியே.
நான் ஏன்டா சண்டை போட போறேன்?
ஆமா லியோ, நீ ஒண்ணு, காந்தி பிறந்த மண்ணு.
ஏன் அவளை நோண்டிக்கிட்டே இருக்கேன்.
ஈ பீஃப் போட்டு திட்டுறா காய்ஸ். நீயே பீஃப் போட்டுக்கிற, நான் போட தேவையே இல்லை அதானே?
ஆமா.
அது சரி.
ம்.
ஓகே, அடுத்து வந்து கருவேப்பிலை பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்காங்க தானே? லியோ சாங் இது என்ன மசாலா? மிளகாய் தூள். ஓகே தானே? ஓகே தானே? கடம்பாவை போட வேண்டும்.
நான் இதில் தண்ணியே ஊற்றல, மசாலா மட்டும்தான் இருக்கு.
ஒன்லி மசாலா காய்ஸ், நீங்களே பார்த்துருப்பீங்க. இதில் ஒன்லி மசாலா மட்டும் தான் திவ்யா போட்டிருக்கா. என்னென்ன மசாலான்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்லுவா. என்ன திவ்யாமா?
ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும்.
தெரியும். ஆமாம், வேர்ல்டு வின் கப்பல் சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் ஷார்ட்டாக இதை டக்கு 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 டக்குன்னு முடிச்சாச்சு. சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது திவ்யா, சர்ப்ரைஸு ரிலீஸ் பண்ணணும்.
என்ன ஸ்மெல்லு தூக்குது லைட்டா லைட்டாடா.
ஆயிடுச்சா? ஆமாடி, ஓகேடி.
ஆமாண்டா,
என்னடா பண்றீங்க?
அக்கா வந்திருக்கேன்டா.
எங்க சொல்லு திரும்ப.
அக்கா வந்து நீ ஜூம்
நீங்க ரெண்டு பேரும் எதனா ஒரு கேஸ்ல மாட்ட போறீங்க பாரு.
அக்காடா.
ஓகேடி.
தனுஜாக்கா இத பாத்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஓகேவா?
தனுஜாக்கா என் அம்மா தான், அமைதியா இரு.
தனுஜா சிங்கம்
என்ன எங்க அம்மா?
அவங்களும் அப்படி பேசுவாங்க.
ஆமா,
தனுஜாக்கா தான் பேசுவாங்க.
எனக்கு அது கூட தெரியல கைஸ், நான் அந்த அளவுக்கு தற்கொலையா இருக்கேன் பாத்துக்கோங்க.
தனுஜாங்கிறது உங்களுக்கு தான் அக்கா, எனக்கு அம்மா. ஓகே
ஓகேடா.
போதும். பால் ஆறிடுச்சு,
என்னது
பால் ஆறிடுச்சு
அப்படின்னா
அப்படி சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த போட்டு அறுத்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கேன், அதாவது உன்னைய மாதிரி,
இவ்வளவு நேரம் நீயா இருக்கும்போது தெரியல.
போட்டு அறுத்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கேன் அப்படி சொல்லுவாங்க. வைப் பண்ணு, சாங் போடு, மருதாணி போட்டு இதுக்கு சீன் போடுதுங்க.
மருதாணி விழி
மருதாணி
அந்த பாட்டு போடணும்.
இங்க பாரு, அக்கா நீ வே, நான் ஸ்லோ மோஷன் போடுறேன்.
மருதாணி விரியே.
திவ்யா, அங்க குழம்புல ஏதாவது மிஸ்டேக் ஆயிரும்.
ஒரே மாதிரி பண்ணு. இங்க பாரு,
3 2 1. மருதாணி மருதாணி வெளியில்
மறுலட்சி ஓபன் பண்ணி சென்டர்ல
மேகலை மணிமேகலை என்னடா இதெல்லாம், என்னடி செல்லம்?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதுக்கு இன்னும் வெக்க விட்டு போகல.
போகல.
ஏய் பாட்டு போடுங்கடா.
இவளுக்கு நானே இல்ல, அவ எனக்கு நான் தக்காளி தேனே எனக்கு தெரியலடா.
பாய். அதுதான்
சரி கௌசி, அந்த மாதிரி சரி சரி மறுபடியும் சரி
retake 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 retake. கரெக்டா பண்ணல, கரெக்டா. ஏய் திவ்யா, நீ திவ்யா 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 திவ்யா.
நீ சிரி கரகா, நீ சிரி. திவ்யாக்கா திவ்யாக்கா என்ன
வராது எனக்கு அதெல்லாம்.
சிரின சிரிக்கிற
வரும்.
நல்லா பண்ணா.
நீ நல்லா பண்ண, ஒழுங்கா பண்ணு கௌசி.
இவன் பார்க்கும் போதுதான்
ஐயோ இந்த பிள்ளை இப்படி ஆக்கிட்டியே.
நடிக்க விடுறியா எங்கேயாச்சும்?
அதை ஆஃப் பண்றியா? அதை ஆஃப் பண்ணு.
சரி வேண்டாம், நான் சிரிக்கவே வேண்டாம்.
திரும்ப வருது, திரும்ப ஒரு சிரிப்பு வருது. அதுல காப்பிரைட் விழுந்துச்சுன்னா என்ன பண்றது?
இருக்குடா அப்படின்னு சொன்ன. இது இப்ப வேற சாங் போட்டு போ. அதுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு வைப் பண்றதெல்லாம் இப்ப எதுல எடுப்ப?
போடலாம். கடம்பா ரெடியா?
ஒப்பாரி வச்சுட்டு படுப்பேன். என்ன பாட்டுறா நான் கேட்பேன்?
அது என்னடி பாட்டு எவனோ கேட்பாளே, அறுத்து எடுத்துட்டா அந்த பாட்டே வாழ்க்கையில எடுத்துட்டேன்.
அது என்ன பாட்டுக்கா?
கனவீருக்கு.
அது இல்ல, 90s song, 80s song.
தூங்காதே தம்பி.
அது இல்ல.
ஆஹா, இல்ல இல்ல, அன்னைக்கு கேட்டியா? ஐயோ,
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன்
கண்மணி உன்னை நான் கருத்தினில் சுமந்தேன்.
உனக்கே உயிரானேன்
என்னாலும் என்னை நீ மறவாதே.
நீ இல்லாமல் எது நிம்மதி,
நீதான் இன்று என் சந்நிதி. கண்ணே கலைமானே கன்னிமயிலென கண்டேன் உன்னை நானே.
அந்தி
பகல் உன்னை நான் பார்க்கிறேன். ஆண்டவனை இதைத்தான்
என்ன ஏன் கேக்குற? என்ன ஏன் கேக்குற?
ஆரிராரோ டைம் டைம் ஆரிரோ டைம் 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 ஆரிராரோ. இந்த சாங்கை போட்டு போட்டு அறுத்து எடுப்பான் நைட்டெல்லாம்.
நைட் ஆனா நான் இந்த பாட்டு தான் guys. இந்த பாட்டை கேட்டா எனக்கு தூக்கமே வருது. அது அந்த லிரிக்ஸ் இப்ப பாடினேன் பாருங்க.
அந்த
லிரிக்ஸ் நான் எழுதிருக்காங்களா? லிரிக்ஸ் எழுதுன கைக்கு தங்க வளையல் வரைக்கும் பாட்டு என் கையில தங்க.
சிங்கிள் டீக்கே வழி இல்லைங்க.
சிங்கி அடிச்சிருக்கோம்.
சங்கத்துல வளைய போடுறாங்க.
சிங்கிள் டேக்கே.
சிங்கிள் டீக்கு சிங்கி அடிச்சிருக்கோம். தங்கத்துல வளையல் அவ.
சிங்கிள் டீக்கே
சிங்கி அடிச்சிட்டு இருக்கோம்.
சரி.
சிங்கி.
தெரியாம ரீடேக் கேட்டேன், சாரி. கடமா ரெடி. கௌசி எப்படி இருக்கு கடமா பார்க்கும்போது ஒரு மாதிரி?
ஏ, நான் இந்த மாதிரி கேட்கல.
வறுத்து கேட்டியா?
என்னடா உன் பொண்டாட்டி இப்படி செஞ்சுட்டு இருக்கா?
கரண்டியை தூக்கி வாயில விட்டுருவேன். ஓடி போயிடு.
இப்படின்னு தெரிஞ்சுதான் நானே செஞ்சிருப்பேன்டா.
என்னாச்சு?
என்ன தொக்கு செய்ய சொன்னா குழம்பு செஞ்சுட்டு இருக்கா?
இது குழம்பாண்டா.
ஐயோ.
இதே குழம்பு.
குழம்பு தானடா இது.
என்னாச்சு? ஏன் நல்லா இல்லையா?
கொஞ்சம் ஊத்து.
ஏய்.
எங்க ஊத்து?
கௌசி என்னாச்சு?
இரு, நான் டேஸ்ட் பத்தி சொல்றேன். இருடா, எனக்கு வேற பயமா இருக்கு. நான் தான் நைட்டு பேதி பாத்ரூம்ல உட்கார்ந்து.
அம்புட்டு மோசமான ஒண்ணு என் பொண்டாட்டி செய்ய மாட்டா கௌசி. தேவையில்லாத நீ வந்து இது பண்ணக்கூடாது, புரியுதா? புரியுதா?
ஏய், என்னடா இப்படி இருக்கு?
தின்னாரு, தயவு செய்து தின்னாத. கடமை எனக்கு பிடிக்கும், நான் எனக்கு வாங்கி.
தக்காளி சட்னி செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆ.
ஆமா.
ஆ?
தக்காளி சட்னி.
அப்படியா இருக்கு பார்க்கும்போது? ஏ கௌசி, அப்படி அப்படி வம்பளுக்காத கௌசி என் ஒய்ஃப.
தக்காளி சட்னி.
நீ என்ன கௌசி?
நீ ரொம்ப பொண்டாட்டிக்கு இப்படி போடாத, சரியா? நல்லா இருக்கு. ரொம்ப அப்படியே சிங் சங் சிங் சிங் சங்.
ஏ பாருமா.
ஜிங்கிடி ஜிங்கிடி உனக்கு.
வெளியில கிச்சன்ல இருந்து வெளில வா.
ரெண்டு பேர் கிச்சன் வந்து முதல்ல வெளில போங்க.
நான் வெளில வந்துட்டேம்மா.
எப்படி தெரியுமா உன் புருஷன் பண்றா?
மணி அந்த மூளைக்கு போகும்போது நான் வெளில வந்துட்டேம்மா.
இங்க பாரு, உன் புருஷன் எப்படி தெரியுமா பண்றான்? நீ வந்து உப்பை கொட்டி சக்கரை மாதிரி இருக்கா மாமா அப்படின்னு கேட்டா நல்லா இருக்கு திவ்யா.
அப்புறம்
அப்புறம் மிளகா பொடி கொடுத்து சரியா நல்லா இருக்கான்னு கேட்டேன்னா சூப்பரா இருக்கு திவ்யா, உனக்கு அவார்டே கொடுக்கலாம்.
ஆ.
நல்லா இருக்குது அடுத்து
இப்படிலாம் நான் சிங் செக் போடக்கூடாதுடா.
அடுத்து அடுத்து வேற என்ன
ம், வேற.
சூப்பரா சிங் check.
எதிர்பார்க்குற கௌசி? உன்கிட்ட இன்னும் எதிர்பார்க்குறேன்.
I want more emotional.
More, more emotional, more, more, more.
Yeah, I want more.
I want more.
More, yeah.
நீ கூட
You want more.
உன் அளவுக்குலாம் எனக்கு வராதுப்பா.
இங்க பாருங்க கைஸ், நான் சொன்னது
சிங் சிங் சக் சிங் சக் அதெல்லாம் எனக்கு வராது. ஸோ நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
இல்ல இல்ல, ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான். எங்க அண்ணி சூப்பரா சமையல் செஞ்சிருக்கா. வெறுப்பேத்தி அவ ஃபேஸ் ரியாக்ஷனுக்கு கொஞ்சம் பாப்போம்னு.
ஆமா.
பரவாயில்ல. சிங்கு சாக்கு சிங்கு.
நல்லா இருக்கே Kousi moment. Next Kousi Korea போடும்போது இந்த மூமெண்ட்டை நான் சொல்லி கொடுப்பேன். கௌசி இந்த மூமெண்ட் போடு.
Ready, 3 2 1 5 4
சிங் சக் சிங் சக் சிங் சக் சிங் சக் சிங் சக்.
நீ என்ன 1 2 3 4 5
இவர் பெரிய கோரியோகிராஃபர், இவரு இப்படி சொறி விடுவேன்.
5 6 7 8. நான் கோரியோகிராஃபர். மதன் கோரியோகிராஃபர் ஆயிட்டான். மதன் லயன் கிங்ல இருந்து லயன் கிங்ல மாறி நான் இப்ப வந்து கோரியோகிராஃபர் ஆயிட்டேன்.
சொருவிட தூக்கி ஊத்தா மூஞ்சில. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, வீடியோ ஸ்கிப் பண்ணாம நீ சூத்த மூடு.
ஒண்ணு சொல்ல வேணா சூத்த மூடு.
திமிரு புண்டை தான் இருக்கா?
திரும்ப போட்டியா?
நான் எவ்வளவுதான் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
சொல்லாத சொல்லாத பேசாத.
சொல்ல மாட்டேன்.
கௌசி, கௌசிமா, ஏய் என்ன கௌசி?
பாம்பு போட்டுற ஓடி போயிடு.
ஐயோ நான் வர்றேன்ப்பா.
நீ வேற நீ சொல்லிட்டியா கமெண்ட் பண்ணுவாங்க சமைச்சுக்கிட்டு.
சமைக்கும் போது குசு போட்ட திவ்யா தமிழனே தான்.
நீ நல்லா சாரி கொண்டு.
ஏய் கலந்து பேண்ட் போட்டு போது அரிக்குதுடா, என்ன பண்றது?
அட சொரின்ன இவ்வளவு நேரம்.
அம்மா தாயே பிச்சை போடுமா.
அம்மா பிச்சை போடுமா.
போ இங்க போ.
ஏய் இன்னொரு வாட்டி ரீடேக். அப்படிதான்
ஏ இன்னொரு டைம், இன்னொரு டைம் ரீடேக்.
அப்படிதான்.
ஆ
எப்படி லவ்டி லவ் லவ் இப்படிதான்.
சொரிஞ்சிட்டு இருந்தில்ல இவ்வளவு நேரம் சொரி.
பேண்ட் போடுற பசங்களுக்கு தெரியும், ஃபுல் பேண்ட்.
இங்க பாருங்க கைஸ், வீடியோ எடுத்துட்டு தலைவர் இப்படியாமா.
எப்படிடா ஹைடன் டேலண்டோ?
அரிப்பு வந்தா அது இயல்பு,
ஹைடன் டேலண்ட்னு நினைக்கிறேன் கைஸ் எனக்கு தெரிஞ்சு.
அது இயல்பு, அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
இந்த அதை புடி.
ஓகே, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அப்புறம் பட்டி பட்டி டிங்கரிங் பார்க்க போகுது.
மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இல்ல, பேண்டோட
மேனுஃபேக்சரிங் ஃபால்ட். நீ பிறந்ததே மேனுஃபேக்சரிங் ஃபால்ட், சரியா?
நான்
கரெக்ட்.
வியா, உனக்கு நான் சிஞ்சக் போடுறேன்ல, அப்பப்போ எனக்கும் போடணும்.
சிங் போட்டுரு, சிங் செக் போட்டுரு.
நீ எனக்கு எப்ப சிங்சக் போட்ட? நீ எனக்கு எப்ப போட்ட?
இப்போ ஐயோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்டுனே.
நீ போடவே இல்லையே.
இவ கூட உங்களுத்தாலே இல்லையா?
இல்லையே.
காய்ஸ், இப்போ அடுத்த சர்ப்ரைஸ் இருக்கு ஒன்று. ஓகே, கம்மிங் சூன், வெயிட் பண்ணி பாருங்க. கடம்பா ரெடி இல்ல திவ்யா?
எஸ்,
எஸ் எஸ் எஸ். இப்போ அடுத்த சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குல்ல திவ்யா?
பாருங்க,
ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே ஃப்ரண்ட் கேமரா வந்துட்டுமா. வாவ், பார்க்கும்போதே ஸ்பைஸியாக இருக்கு.
இப்படிதான் சொல்றீங்க.
ம், நான் சாப்பிட்டு சொன்னதே இல்லையாடி.
இவ்வளோ நேரம் உட்காந்து கலாய்ச்சி பாருங்க, தக்காளி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சும்மா நான் கைக்கு ரொலாக்கி சொல்லி தான் வெறுப்பேத்தனேன்.
மனசு ரொம்ப கஷ்டமாச்சு.
அப்படி சொல்லாதடி, சொல்லாதடி.
கஷ்டப்பட்டு இதுங்களுக்கு சமைச்சு கொடுத்து
ஓ சரி, ம் சொல்லாத.
உங்க தங்கச்சி கூட சேர்ந்து நீங்க தானே சொன்ன, அப்படியே நடிக்காத. என்ன நடிப்புலாம் நடிக்கிறாங்க.
இல்லடி, no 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 no.
அவ சொல்றானா இல்லைன்னு இல்லைன்னு சொல்லணும், இல்லைன்னு சொல்லணும். அவ கூட சேர்ந்துக்கிட்டு ஆமா நல்லா இல்லையா திமிரு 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 உனக்கு ஆக்கி போடுறல. இதுவும் பிரச்சனை, இதுக்கு மேலேயும் பிரச்சனை.
Okay guys, Kadamba ready. Kadamba ரெடியா திவ்யா? கடம்பா ரெடி காய்ஸ். இப்போ அடுத்த சர்ப்ரைஸ் வந்து நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாமா? ம்,
To be continued.
to be continue next vlog.